ஆங்கிலேயர்களை எதிர்த்து பதினெட்டு முக்கியஸ்தர்கள் தமிழ்நாட்டில் சண்டை போட்டார்கள். அதில் கட்டபொம்மன் ஒருவர். மீதம் பதினேழு பேர்களுடைய சண்டை, பதினேழு பேர் சிந்திய ரத்தம், பதினேழு பேருடைய பரம்பரை சிந்திய ரத்தம். அதன் பிரதிநிதியாக படை தளபதியாக இருந்து வெள்ளையனை விரட்டிய தளபதி வெள்ளையத்தேவர், அவரையும் ஒரு தளபதி என்ற அளவில் மட்டும் அவர் வீரத்தை பறைசாற்றாமல் தமிழ்நாட்டு சரித்திரத்தில் ஒரு தமிழ்நாட்டு வீரத்தை மறைக்க வேண்டும் என்று வெள்ளையன் காண்கின்றான். அதையே சரித்திரமாக நாம் கொண்டாடுகின்றோம் என்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மாவீரன் வெள்ளையத்தேவருக்கு ஆதரவாக அவருடைய வரலாறுகள் மறைக்கப்பட்டிருக்கிறது. அவர் செய்த வீரம் தியாகம் ஆங்கிலேயர்களால் குறுகிய புத்தியால் மறைக்கப்பட்டு விட்டது என்று ஆதங்கத்தோடு பேசியிருக்கிறார். வெள்ளையத்தேவன் யார் என்றால் வீரபாண்டிய கட்டபொம்மனின் படைத்தளபதி, தலைமை தளபதி. வீரபாண்டிய கட்டபொம்மன் போர் செய்ததாக சரித்திரம் இல்லை. ஆனால் எல்லா போர்களுக்கும் வெள்ளையத்தேவன் தான் சென்றார் என்பதுதான் வரலாறுகள் இருக்கின்றன. அதிலே ஆங்கிலேயர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு மட்டும் போரிட்டதாக வீர வரலாறை கொடுத்துவிட்டு அனைத்து போர்களிலும் தளபதியாக இருந்து ஆங்கிலேயரை எதிர்த்த வெள்ளையத்தேவருடைய வீரத்தை பெரிதாக எழுதாமல் விட்டுவிட்டார்கள் என்ற ஆதங்கத்தை தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கூறுகிறார். அது உண்மைதான். வெள்ளையத்தேவரின் வரலாறுகளை நானும் படித்திருக்கிறேன். வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய தலைமை தளபதி கட்டபொம்மனுக்கு விசுவாசமாக இருந்தவர். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர் ஒரு தெலுங்கு நாயக்கர். அதற்கு முன்பு அந்த பகுதியை ஆண்டவர்கள் முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தை சேர்ந்த மன்னர்கள். அவருக்கு வாரிசு இல்லதால் வாரிசு இல்லாமல் இருந்ததால் வீரபாண்டிய கட்டபொம்மனை வாரிசாக ஆக்கி மன்னராக்குகிறார்கள். அவருக்கு படைத்தளபதியாக வெள்ளையத்தேவர் பணியாற்றுகிறார். அனைத்து போர்களிலும் வெற்றி பெற்று விட்டார். இறுதியில் அரண்மனைக்குள் வெள்ளையர்கள் பீரங்கி டாங்கிகள் மூலம் இடித்து தள்ளி வரும்போது கூட இறுதி வரை தன் உயிர் போகும் வரை போ போரிட்டவர் வெள்ளையத்தேவர். வெள்ளையத்தேவர் என்று கொல்லப்பட்டாரோ அதோட வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய அந்த சாம்ராஜ்யம் சரிந்தது. இதுதான் வரலாறு.
அப்போ முழுமையாக வெள்ளையத்தேவர் கட்டுப்பாட்டில் தான் இராணுவம் இருந்திருக்கிறது. அவர்தான் போராடி இருக்கிறார். அனைத்து போர்களும் அவர் தலைமையில் தான் நடந்திருக்கிறது. அதை பற்றி பெரிதாக எழுதாமல் மன்னர் என்ற முறையில் இருந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய செயல்பாடுதான் வீரம் என ஒருதலை பட்சமாக Angileyargal எழுதியிருக்கிறார் என்ற கோபத்தை தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசியிருக்கிறார்.